முக்கிய நீதிபதி பதவிகளுக்கான நியமனங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதானது அது தொடர்பில் வாரக்கணக்கில் நீடித்த தம்மீதான வசைப்பாடல்களை முடிவுக்கு கொண்டு வரும் என பிரதமர் கூறியுள்ளார். நீதித்துறையில் தலையீடு இல்லை என பலமுறை தெரிவித்தும் சம்பந்தப்பட்டவர்கள் கேட்கவில்லை. இப்போது மாமன்னரின் ஒப்புதலின் பேரில் முக்கிய நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இனியாவது தம்மீதான அவதூறுகளும் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளும் முடிவுக்கு வரும் என நம்புவதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். நீதிபதிகள் நியமன ஆணையத்தில் தொடங்கி மாமன்னரிடம் பரிந்துரை வழங்கப்பட்டு மலாய் ஆட்சியாளர் மன்றத்தின் கருத்துகளும் பெறப்பட்டு மிகவும் வெளிப்படையான முறையில் இந்நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றார் அவர். இவ்வேளையில் முன்னாள் சட்டத்துறை தலைவர் தான்ஸ்ரீ அமாட் தெரிருடேன் மொமாட் சாலேவை தலைமை நீதிபதி பொறுப்புக்கு தாம் பரிந்துரைத்திருப்பதாக வெளியான செய்தியும் வெறும் அவதூறே என நிரூபணமாகியுள்ளதை அன்வார் சுட்டிக்காட்டினார். 3 முக்கிய நீதிபதிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் காலியாக உள்ள மற்ற பதவிகள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் பிரதமர் தெளிவுபடுத்தினார். முன்னதாக மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டத்தோவான் அஹமத் ஃபரீத் வான்சாலே நாட்டின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இம்மாத தொடக்கத்தில் கட்டாய பணி ஓய்வு பெற்ற துன் தங்கு மைமுன் துவான்மாட்டுக்கு பதிலாக இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராக டத்தோ அபுபாக்கர் ஜைஸ் நியமனம் செய்யப்பட மாமன்னர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். சபா சரவா தலைமை நீதிபதியாக டத்தோ அசிசா நவாவி நியமிக்கப்பட்டுள்ளார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
மலேசிய பொருளாதார வளர்ச்சி இவ்வாண்டின் இரண்டாவது காலாண்டில் 4.5 விழுக்காடாக பதிவாகும் என ஆரம்ப மதிப்பீடுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது. முந்தைய காலாண்டில் அது 4.4 விழுக்காடாக பதிவாகியிருந்தது. உலகளாவிய சவால்களை எதிர்கொள்வதில் வலுவான உள்நாட்டு தேவையால் இந்த வளர்ச்சி உந்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மலேசிய புள்ளி விவரத்துறையான DOSM தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வளர்ச்சி வேகம் நீடித்ததால் ஜூன் மாதத்திலும் வலுவான செயல்திறன் எதிர்பார்க்கப்படுவதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் DOSM கூறியது. பொது சேவைத்துறை ஊழியர்களின் ஊதிய மறுசீரமைப்பு, பள்ளி விடுமுறைகள் மற்றும் நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் உள்ளிட்ட பருவகால செலவினங்களின் தாக்கத்தால் உள்நாட்டு பயனீடு அதிகரித்து முக்கிய உந்துதலாக இருந்தது. வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் பணவீக்க விகிதங்களின் சரிவால் ஒரு நிலையான தொழிலாளர் சந்தை உந்தப்பட்டு குடும்பங்களின் செலவினங்கள் வலுப்பட்டதாக தேசிய தலைமை புள்ளி விவரவியலாளர் டத்தோஸ்ரீ முகமது உசீர் மஹிடீன் கூறினார். இது தவிர சாரா எனப்படும் ரஹ்மா அடிப்படை உதவி, STR எனப்படும் ரஹ்மா ரொக்க உதவி போன்ற பண உதவி திட்டங்கள் இந்த காலாண்டு முழுவதும் வீட்டு செலவினங்களை பராமரிக்க பங்களித்தது என்றார் அவர். இவ்வேளையில் ஒட்டுமொத்தமாக இவ்வாண்டின் முதல் பாதியில் பொருளாதாரம் மிதமான அளவில் 4.4 விழுக்காட்டு வளர்ச்சியை பதிவு செய்யும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. கிள்ளான் பள்ளத்தாக்கில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் விசாரணை அதிகாரிகள் ஒரு வீட்டில் மேற்கொண்ட அதிரடி பரிசோதனையில் 7.5 மில்லியன் ரிங்கேட்டை கண்டுபிடித்தனர். ஜொஹூரில் சுமார் 160 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள ஒரு தரவு மைய கட்டுமான திட்டத்திற்கான டெண்டரை வாங்கியதில் ஊழல் விசாரணை தொடங்கப்பட்டவுடன் 50 ரிங்கேட் நோட்டுகளான அவை அனைத்தும் அவ்வீட்டில் இருந்த பல்வேறு பெட்டிகளிலும் அலமாரியிலும் கண்டுபிடிக்கப்பட்டது. சோதனை நடத்தப்பட்டது மற்றும் பணம் கண்டுபிடிக்கப்பட்டதை MACCயின் நடவடிக்கை துணை ஆணையர் டத்தோஸ்ரீ அமாட் குசாகிர் யாயா உறுதிப்படுத்தினார். பணத்தை MACC பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறிய அவர், விசாரணை அதிகாரிகளால் விசாரணை நடத்தப்பட்டு வருவதால் மேலும் கருத்துரைக்க மறுத்துவிட்டார். மேலும் இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட சில தனிப்பட்ட நபர்கள் இன்று தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த பணம் திட்டத்திற்கான 6 டெண்டர்களை பெறுவதற்கு ஈடாக சந்தேக நபருக்கு வழங்கப்பட்ட லஞ்சம் என்று நம்பப்படுகிறது. 2 நிறுவனங்களால் பெறப்பட்ட திட்டத்திற்கான ஒவ்வொரு டெண்டருக்கும் சந்தேக நபர் 2.5 விழுக்காடு லஞ்சம் செலுத்துவதாக நிர்ணயித்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்த நடவடிக்கையில் ஒரு முக்கிய கட்டுமான நிறுவனத்தின் ஒப்பந்த மேலாளர், அவரது மனைவி மற்றும் 2 நிறுவன இயக்குநர்கள் திட்ட டெண்டரை வாங்குவதில் ஊழலில் ஈடுபட்டதாக நம்பப்பட்டதால் அவர்களை MACC தடுத்து வைத்துள்ளதாக MACCக்கு நெருக்கமான தகவல்கள் தெரிவித்தன. 40 முதல் 60 வயதுக்குட்பட்ட அனைத்து சந்தேக நபர்களும் நேற்று கிள்ளான் பள்ளத்தாக்கை சுற்றி MACC புலனாய்வு பிரிவால் நடத்தப்பட்ட நடவடிக்கையில் தடுத்து வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23லிருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
நேற்று பண்டார் அல் முக்தாஃபி பிலாஷா தாமான் மடானியில் உள்ள வீடு கட்டுமான பகுதிக்கு அருகில் இருக்கும் சாலையோரம் ஒன்றில் கட்டுமான பணி மேலாளர் ஒருவர் கழுத்து மற்றும் இடது மணிக்கட்டில் வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 40 வயதுடைய அப்பாதிக்கப்பட்டவர் அங்கு நின்றிருந்த வாகனத்தின் முன்பகுதி கதவுக்கு அருகில் தரையில் கிடந்ததாக டுங்கோன் மாவட்ட காவல்துறை தலைவர் மைசூரா அப்துல் கடீர் தெரிவித்துள்ளார். அந்த உடலுக்கு அருகில் காகித கட்டர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் மரணத்திற்கான காரணத்தை அடையாளம் காணவும் குற்றவியல் கூறுகளின் சாத்தியத்தை ஆராயவும் தடயவியல் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்நபர் கோலாலம்பூர் தாமான் ஸ்ரீ ரம்பாயை சேர்ந்தவர் என்று முதல்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கட்டுமான தளத்தில் இறந்தவருடன் ஒன்றாய் பணிபுரிந்த சக ஊழியர்கள் பாதிக்கப்பட்டவரின் உடலை கண்டுபிடித்து போலீசில் புகார் அளித்துள்ள நிலையில் மேல் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கரணம் தப்பினால் மரணம் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஓடும் KTM ரயிலுக்குள் ஒரு சிறுவன் ஆபத்தான முறையில் உலோக கம்பத்தில் ஏறி படுத்துக் கொண்டிருப்பதை காட்டும் டிக்டாக் வீடியோ வைரலாகி வருகிறது. யாரும் அவனை மேற்பார்வையிடவில்லை என்பது இன்னும் கவலையை ஏற்படுத்தியது. டிக்டாக் பயனர் பதிவேற்றிய வீடியோவில் அச்சிறுவன் தனது முழு உடலையும் பயணிகள் கைப்பிடி கம்பினில் சமநிலைப்படுத்துவதை காண முடிகிறது. அந்த கம்பி பொதுவாக நின்று கொண்டிருக்கும் பயணிகள் பிடித்துக் கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்டதாகும். ஆனால் வரக்கூடிய ஆபத்தை உணராமல் அவன் தயக்கமின்றி காணப்பட்டான். வீடியோவை பதிவேற்றிய பெண் ஜூலை 17ஆம் தேதி இரவு சுகாய்புத்தானியில் இருந்து பட்டவத் வரையிலான KTM பயணத்தின் போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. உடன் பெரியவர்கள் யாரும் இல்லாத நிலையில் சிறுவன் ரயில் வண்டியின் உள்ளே குறுக்கே முன்னும் பின்னுமாக வேகமாக ஓடினான். வீடியோவை எடுத்த பெண் நெருங்கி அச்சிறுவனிடம் அப்படி செய்யக்கூடாது என்று கூறியும் அவன் கேட்பதாக இல்லை. சிறுவனின் அருகில் அமர்ந்திருந்த அவனது தந்தை என நம்பப்படும் ஆடவரிடம் சொல்லி பார்த்தும் ஒன்றும் நடக்கவில்லை. ரயில் ஒரு நிலையத்தில் நின்றபோது கம்பின் மேலே படுத்துக்கொண்டே கதவின் இடையிலே கையை விட்டு எடுப்பதுமாக விளையாடியவன் ஒரு கட்டத்தில் அவசர பட்டனையும் அழுத்தி சென்றான். இப்படியே இரவு 10 மணி வரையிலான பயணம் நெடுகிலும் அச்சிறுவன் விளையாட்டுத்தனமாக நடந்து கொண்டது. நல்ல வேளையாக ஆபத்தில் முடியவில்லை என்றாலும் அதற்கு எதிர்மாறாக நடந்திருந்தால் என்னவாயிருக்கும் என்பதே வீடியோவை பதிவேற்றிய பெண்ணின் கவலையாகும். கடந்த திங்கட்கிழமை தஞ்சோங் தோக்கோங் கடற்கரையில் 1.4 மீட்டர் நீளத்திலான டால்பின் மீன் இறந்து கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து தனது துறையினருக்கு பொதுமக்களிடம் இருந்து தகவல் கிடைத்தது என்று பினாங்கு மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. மீன் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பான தரவுகளையும் மாநில மீன்வளத்துறை பதிவு செய்துள்ளது என்று பினாங்கு மீன்வளத்துறை தனது முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளது. டால்பினின் சடலம் அருகிலுள்ள பகுதியில் புதைக்கப்பட்டது என்றும் மாநில கடல் நீரில் பாலூட்டிகள் இறப்பது தொடர்பான புகார்களுக்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் தேவை என்றும் அறிவித்துள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.